ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த தகடுக்கு மேலே வந்து அடப்பு தகடு இருக்குது. இது பேர் வந்து அடப்பு தகடு. அதாவது ஒரு பக்கம் ரெண்டா பக்கமும் அந்த கேப் இருக்கும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பட்டை கொடியெல்லாம் இருக்கும். அது வந்து கொஞ்சம் அதுக்கு போட்டு தான் நம்ம இது செஞ்சு வச்சுருக்கோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது நம்ம அடுக்கி வச்சுருக்கோங்க. அது இல்லாமல் இது ஏன் இங்கே அடுக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா, இந்த கன்னால் நம்ம ஊதணும். இது எப்படி அதை ஊதுறதுன்னு வாங்க நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி ஊதுறதுன்னு நம்ம காமிக்கிறேன் இப்போ வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இதே மாதிரி தான் நம்ம எல்லா தகடும் நம்ம ஊதணும். பார்த்தா தெரியும் பாருங்கள், ஒரு பக்கம் கேப் இருக்குது பார்த்துங்க, நல்லா தெரியும். சுட்டே பிடிச்சி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அடப்பு தகடு, அதாவது ஒரு பக்கம் நம்ம மூடி வச்சு இந்த மாதிரி ஊதணும். இதே மாதிரி பாருங்கள், எல்லா தகடும் நம்ம ஊதி முடிக்கணும். இது ஊதி முடித்து இந்த மேலே இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குதுல்ல, அது மிஷினில் வச்சு ராவணும். ராவிட்டா நம்மளுக்கு வந்து சல்பரில் போட்டு எடுத்தோம்னா அது வெள்ளையாயிரும். அதுக்கப்புறம் நம்ம கையில் போட்டு வச்சா அது ஃபினிஷிங் வந்துடும். இவ்வளோ தான் அந்த வெள்ளியோட வேலை. இது மறக்காமல் இது பிடிச்சிருந்தா, அந்த வேலையை ஒர்க்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. Tata, bye friends. Hi மக்களே, இங்கே பாருங்கள், நேற்று நம்ம வேலை செஞ்சது இன்றைக்கி பாரு சல்பரில் ஊற்ற போகிறத பாருங்கள். இன்றைக்கி இது என்ன பண்ணுறது மக்களே, இங்கே பாருங்கள், இது வந்து கட்டு அடப்புலாம் இருக்குது. இது வந்து சல்பரில் ஊற்றி இப்படி அழுக்கெல்லாம் எடுக்கணும் பாருங்கள். சல்பர் ஊற்றுற பாருங்கள். இப்போ பச்சை சல்பர் இதெல்லாம் தெரிச்சிச்சுன்னா ஓட்டை வந்து போகிறோம் காலெலாம். இப்போ கொஞ்சம் நேரம் அதை ஊறணும். இப்போ என்ன பண்ணணும்னா, லைட்டாக அந்த செம்பட்டையை தூக்கி இப்படிக்கலாம் இரும்பு விட்டோம்னா இதுவாயிடும், பூரா நல்லா சிவப்படிச்சிடும். இந்த மாதிரி பாருங்கள், பார்த்தா கலரை சேஞ்ச் ஆகுதா? சல்ஃபரில் ஊற்றி இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கலர் சேஞ்ச் ஆகும். அப்புறம் அது கொஞ்ச நேரம் விட்டு நம்ம லைட்டாக தண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே புகை பறக்கும். அது அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும். அதான் தெரியும், காலம் சரியான சூடாகுது குளிக்கும் போது. காட்டு மூஞ்சிலாம் ஏறுது பார்த்துக்கோங்க.
அதை தண்ணி ஊற்றி அலசி நல்லா 4 டைம் கழுவிட்டோம்னா முடிஞ்சதுக்கப்புறம் பாலிஷ் பண்ண வேண்டியதான். அது வாங்க எப்படின்னு பார்க்கலாம். மக்களே இங்கே பாருங்க, இது நல்லா எப்படி சொல்கிறது, இந்த சல்ஃபர் வாடை போகிற வரையும் கம்பியை நல்லா தேய்ச்சி கழுவிக்கணும். பாருங்க, இப்படி தான் அதான் உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் ரவுண்டு இது கொஞ்சம் கையில் எடுத்து மோந்து பார்த்தா தெரியும் சல்ஃபர் வாடை அடிக்கா இல்லையான்ட்டு. சல்ஃபர் வாடை அடிச்சுன்னா ஒரு வாடை அடிக்கும். அது போகிற வரைக்கும் நல்லா கழுவணும் பார்த்துக்கோங்க. பாருங்க, அது நல்லா கழுவி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பைக்குள்ளே போட்டு நல்லா மாங்கு மாங்கு தேய்க்கணும். தேய்ச்சிங்கன்னா சைனிங் வந்துடும். அதுக்கப்புறம் பாலிஷ் ஆயிரும். அதுக்கப்புறம் டெலிவரி பண்ணிட வேண்டியதான். இதை ஊற்றிடலாம் வாங்க. மறுபடியும் தண்ணி பிடிக்கணும் அதில். பாருங்கள், மறுபடியும் நல்லா கழுவிக்கணும். அது எந்த அளவுக்கு கழுவுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. இல்லைன்னா மறுபடியும் வேலை வச்சு விட்ருவது. பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப இதெல்லாம் கஷ்டம். இந்த சல்ஃபர்லாம் வேலை செய்யணும்னா ரொம்ப டேஞ்சரு. இதெல்லாம் பார்த்துக்கோங்க, இந்த ப்ளூ கலராக இருக்குது பார்த்தீங்கன்னா இது பழைய சல்ஃபரு. புது சல்ஃபரை பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி மாதிரி ஒயிட்டாக இருக்கும். அது கால்லாம் பட்டுச்சுன்னா ஓட்டை விழுந்து போயிடும். அதெல்லாம் கேர்ஃபுல்லாக வேலை செய்யணும். அப்புறம் இந்த அழுக்கு இப்போ வாடை போகிற வரைக்கும் நல்லா கழுவணும். மக்களே இங்கே பாருங்கள், நாம் செய்கிறது பாருங்கள், SJ by 1 seal. இந்த மறக்காமல் இந்த கொடியெல்லாம் நீங்கள் வாங்கி போட்டிருக்கீங்க எங்கேயாவது உங்கள் கடையில் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வாங்க இது பைக்குள்ளே போட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம கலந்து போதும்.
பைக்குள்ள போட்டு இறங்கி.
அவ்வளோதான். அப்புறம் ஓனர் வந்து வாழ் வாழ்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். வாங்க பைக்குள்ளே போட்டு, இந்த பை இதுக்குள்ளே போட்டு தான் தேய்க்கணும். மக்கள் இங்கே பாருங்கள், நம்ம அது பைக்குள்ளே போட்டோம், பார்த்தா உங்களுக்கு தெரியும் உள்ளுக்குள்ளே இருக்குது. அதை வாங்க நல்லா இப்போ கையில் இறுக்கி பிடிச்சிட்டு நல்லா தேய்க்கணும். அது மாரி ஒரு வரைக்கும் பாலிஷ் வரைக்கும் தேய்க்கணும். அதான் நம்ம வேலையே. அதை எப்படி தேய்க்குதுன்னு சொல்லி காமிக்கிறோம் வாங்க. மக்கள் இங்கே பாருங்கள், நல்லா இறுக்கி இது மாதிரி பிடிச்சிக்கணும். கையில் நல்லா இறுக்கி பிடிச்சி தண்ணி பூரா புழிஞ்சு விட்டுறணும். நல்லா கையில் வச்சு தேய்க்கணும். அப்படி இந்த மாதிரி தேய்ச்சிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தேய்க்கணும். அதெல்லாம் கை வலி எடுத்துக்கும். இந்த வெள்ளி வேலை செய்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் சொல்கிறது ஈஸியான வேலை அப்படிலாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் தேய்ச்சிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நல்லா தேய்க்கணும். அது அப்படியே அந்த பாலிஷ் வரணும். அந்த பாலிஷ் வந்தால் தான் நம்ம டெலிவரி பண்ண முடியும். ஏகப்பட்ட வேலை இருக்குது. அப்புறம் நம்ம தண்ணி கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கலாம். ஏன்னா தண்ணியில் கொஞ்சம் முக்கி லைட்டாக முக்கி முக்கி எடுத்து தேய்ச்சோம்னா சீக்கிரம் பாலிஷ் ஆகும், நம்மளுக்கு டைமிங் குறையும். என்னதான் மிஷின் வந்தாலையும் கையில் தேய்க்கிற மாதிரி வராது. பாருங்க, தண்ணி லைட்டாக சும்மா முக்கி எடுத்துட்டோம். நல்லா நனைச்சி எடுத்து நினச்சி நினைக்கலாம். அப்படி தேய்க்க வேண்டியதுதான். அப்படியே கிட்டத்தட்ட தேய்ச்சினே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தேய்க்கணும். தேய்ச்சா தான் கரெக்டாக பாலிஷ் வரும். அது இப்படியே தேய்ச்சிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது நல்லா கையை வலி எடுத்துக்கும். ஃபுல்லாக எல்லாம் தேய்க்கணும். வச்சு தேய்ச்சிட்டு முடிக்கிறதுக்கு சரியான வலி எடுத்துக்கும். இவ்வளோ கஷ்டப்படணும். பாருங்க, இவ்வளோ கொஞ்சம் தேய்ச்சதுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சைனிங் வந்துருக்குங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், முன்னந்ததுக்கும் இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இன்னும் ஓரளவுக்கு நல்லா கொண்டு வரணும். அது கம்மி இது. வாங்க மறுபடியும் தேய்க்கலாம். பாலிஷ் பண்ண வேண்டியது தான். இது என்னை பாலிஷ் பண்ண விட்டுட்டாங்க. அப்பயே எங்கள் அம்மா சொல்லிச்சு, பரமா படுறா பரமா அப்படின்ட்டு. நான் படிக்காமல் விட்டேன். இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கேன். அப்படி பார்த்துக்கோங்க மக்களே. இங்கே பாருங்க, முன்ன பார்த்துருப்பீங்க எவ்வளோ அழுக்காக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம சல்பர் ஊற்றணும்னா எப்படி வெள்ளையாக இருந்தது. இப்போ எப்படி பாருங்கள், ஓரளவுக்கு பாருங்கள் ஃபினிஷிங் கொண்டு வந்துட்டோம். ஆனால் இது ஃபினிஷிங் பத்தாது. இது ஏன் இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பூவில் பார்த்தா தெரியும். ஒரு பூ எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள். இந்த பூ பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்க, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நல்லா நோட் பண்ணி கொஞ்சம் உங்களுக்கு தெரியும். இந்த பூவில் கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்கு இருக்கும். இந்த அழுக்கு எடுக்கிறதுக்காக நம்ம இப்போ கெமிக்கல் தண்ணி ஊற்றணும். பாருங்கள், நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த பூவில் பாருங்கள், அந்த மாதிரி நம்ம அது மேலே கலர் வைப்பாங்க அந்த பூவில். அந்த கலர் வச்சா அந்த பூ அந்த உள்ளே இருக்கிற அழுக்கு அப்படியே தெரியும். அதனால் நம்ம கெமிக்கல் தண்ணி ஊற்ற போகிறோம். கெமிக்கல் தண்ணி ஊற்றுனோம்னா இந்த உள்ள இருக்கிறதுல அழுக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்துரும். வாங்க அந்த கெமிக்கல் தண்ணி நம்ம ஊற்ற போகிறோம். வாங்க, இங்கே இருக்கு பாருங்கள் அந்த கெமிக்கல் தண்ணி, பார்த்தா தெரியும். இதுதான் அந்த கெமிக்கல் தண்ணி. இங்கே பாருங்கள், இதை நம்ம ஊற்றணும். லைட்டாக நம்ம ஊற்றினா போதும். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வைக்கணும். அதை ஊற வச்சோம்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துரும். அது பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அந்த அழுக்கு எடுக்கிற இது தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், மேலே அந்த இது மிதக்கும். நம்ம அப்படியே லைவில் பார்த்துட்ருக்கோம். அதை அப்படியே கொஞ்ச நேரம் ஊற வச்சிங்கன்னா அதில் இருக்கிற அந்த இது அழுக்கெல்லாம் நம்ம எடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஒரு இது போட்டு தேய்ச்சோம்னா அவ்வளோதான். மறுபடியும் கொஞ்ச நேரம் பையில் போட்டு தேய்க்கணும். அதை தேய்ச்சோம்னா அந்த இதெல்லாம் போயிடும். இது கையில் வைக்கலாம், இதெல்லாம் வந்து கையில் தொடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் இதில் கெமிக்கல் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் கையில் வைக்கலாம், கை தொடலாம், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் ஆகாது. சல்பரில் தான் கையில் தொட முடியாது. இந்த மாதிரி பச்சை சல்பரில் கையில் தொட்டோம்னா கை பூரா வெந்து போயிடும். ஏன்னா அனுபவப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சல்பரை ஊற்றுனது தான் அந்த காயம் பூரா. இங்கே பாருங்கள் மக்களே, மறக்காமல் இந்த மாதிரி இந்த இதில் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா பட்டைக்கட்டுக்கு, அதாவது பட்டைக்குடிக்கு, சாரி பட்டைக்குடி தான் யூஸ் ஆகும். மேக்ஸிமம் வந்து பட்டைக்குடி நீங்களாம் வாங்கி போகிறீங்க அப்படின்னா இந்த சீல், அதாவது இதில் SJ/A1 அப்படிங்கிற சீலு கண்டிப்பாக நீங்கள் வாங்கி போகிற கொடியில் இல்லை எங்கேயாவது நீங்கள் கடைக்கு போயிருக்கீங்க அப்படின்னு இந்த சீல்லாம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒர்க் பார்த்தீங்களா வெள்ளிப்பட்டியில். இதாங்க அந்த ஒர்க்கு. ஆனால் இந்த ஒர்க்கு எனக்கும் தெரியும்.
இது வந்து இந்த டச்சு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிலையும் வந்து மெல்ட்டிங் இது இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட 40 மெல்ட்டிங்லேருந்து ஸ்டார்டிங், அதாவது 40 மெல்ட்டிங்லேருந்து ஸ்டார்டிங்கு 40, 50, 60, 70, 80, 90. இதில் நல்ல வெள்ளி பார்த்திங்கன்னா 90 மெல்ட்டிங்கு. இதை பார்த்திங்கன்னா அந்த வெள்ளி வந்து அது 90 மெல்ட்டிங் வந்து கருக்காது, ரொம்ப நாள் வந்து நீடித்து உழைக்கும். அது இல்லாமல் அது நல்லாயிருக்கும். இதோட சைனிங் இன்னும் ஜாஸ்தியாக வரும் அது இப்படி நம்ம தேய்க்கும் போது. அது இன்னொன்றுனா 70 மெல்ட்டிங் பார்த்திங்கன்னா, இது வந்து 70 மெல்ட்டிங் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அதில் வந்து பாதி வந்து கலப்படம் இருக்கும், அதாவது செம்பு இருக்கும். அதாவது 90 மெல்ட்டிங் வந்து செம்பு இருக்காது, அவளையும் அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நல்ல வெள்ளி வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து வெள்ளி நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு நிறைய பேர்த்து மக்களுக்கு தெரியாது, அதனால் எடுத்து சொல்கிறேன். மக்களே இங்கே பாருங்கள், எப்படியோ வந்து நம்ம மெருகு அடிச்சாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி கரையானந்ததை நம்ம எந்த அளவுக்கு கொண்டு வந்துருக்கோம் பாருங்கள். சும்மா தக தக தகன்னு மின்னுது பாருங்கள், அப்படியே சரியான பாலிஷ் பண்ணியிருக்கிறோம். இதை அவ்வளோதான், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு தவுட்டில் போட்டு, மரத்தூள் இருக்கு இல்லைங்களா, தவுட்டில் போட்டு நல்லா காய வச்சுட்டோம்னா தண்ணி கூட ஊற்றுறோம். அதுக்கப்புறம் நம்ம டெலிவரி பண்ணிடலாம். பாருங்கள், அயராத உழைச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிரும் பாருங்கள். இதே மாதிரி உங்கள் இருட்டாகிற வாழ்க்கையை நீங்களும் இந்த மாதிரி வெள்ளையாகலாம், கஷ்டப்பட்டால் வெள்ளையாகலாம். மறக்காமல் உங்களுக்கு வெள்ளியில் சம்மந்தப்பட்ட என்ன எது வேணாலையும் கேளுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மி விலையில் வாங்கிட்டு போகலாம், அதாவது செய்கூலி சேதாரம் இல்லாமல். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போதும், அவ்வளோதான். தண்ணி வடிச்சிட்டு கீழே ஊற்றிட்டு நம்ம தவிட்டில் போய் காய போட்டால் முடிஞ்சது, வேலை முடிஞ்சது. அதை வாஷ் பண்ணணும், பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம வேலை எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம மெருகடிச்சதை வந்து ஏதாவது ஆப்பிள் மரத்தூளில் போட்டு நல்லா அப்படியே மிக்சிங் பண்ணி வச்சிட்டோம். எதுக்காக பண்ணி வச்சிருக்கோம்னா, இருக்கிற தண்ணி பூரா இது அப்சர்வ் பண்ணிக்கிறது, நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கோடி பட்டறைக்காரர்கிட்ட வந்து நம்ம டெலிவரி பண்ணிடலாம்.